கொத்துக்கும் தமிழ்நாட்டில் இருக்க கொத்துக்கும் அந்த ரெண்டு இதுக்கு வந்து வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா இப்ப வந்து வள்ளியும் தேவ வள்ளியினுடைய இதுல வந்து முருகன் அங்க வந்து என்னன்னாக்கா கதை கொஞ்சம் வந்து மாறுபட்ட நிலையில வந்து இருக்கு என்ன அப்படின்னு சொன்னாக்கா வள்ளி வந்து மகாவிஷ்ணுனுடைய மருமகள மருமகள் பேத்தி பேத்தியா வந்து அங்க வந்து இருக்கிற மாதிரி சொல்றாங்க அந்த பேத்திய வந்து ஒரு வேடன் வளர்ப்பு மகளா வந்து வளர்ந்து ஸ்ரீசைலம் அப்படின்ற பகுதியில அந்த பகுதியில வந்து அந்த மலை வந்து போது யானை வந்து துரத்திட்டு வருது அப்ப வந்து முருகன் வந்து காப்பாற்றும் போது ரெண்டு பேரும் வந்து ஒத்தருக்கு ஒருத்தர் அழகு வந்து மயங்கி காதலிக்கிறாங்க அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல கடைசி திருமணத்துக்கு வரவுகின்ற நிலையில வள்ளிஜெய்வம் என்ன சொல்றாருனாக்கா நான் வந்து ஒரு நாக குடும்பத்துல வந்து சர்ப்ப குடும்பத்துல பிறந்தவள் சர்பமா தான் திருமணம் பண்ண முடியும் போது முருகன் வந்து தேவையான விட்டு கொடுக்க முடியாம சர்ப்பமா வந்து மாறி திருமணம் பண்றாரு அதனாலதான் ஆந்திர மாநிலத்துல அந்த அனைத்து இடங்களையும் வந்து சர்ப்பமாக இருக்கக்கூடிய அந்த வடிவத்தை தான் வந்து முருகனா வந்து நினைச்சு அங்க வந்து வழிபாடு செய்யறது வந்து சிறப்பா இருக்கு இந்த இது பாத்தீங்கன்னா அங்க வந்து இப்ப நாங்க பிரசன்ட் பண்ற அந்த கட்டுரையில என்ன வருது அப்படின்னு சொன்னீங்கன்னா மோபி தேவி ஆலயம் சொல்லிட்டு ஒரு ஆலயத்துல வந்து அதை பத்தி நான் பாக்குறேன் அதுல வந்து என்னன்னா பானபட்டம் அப்படின்னு சொல்லிக்கூடிய அந்த சர்க்கம் வடிவம் வந்து ஆறு சுத்துக்கள் வந்து வரும் அந்த ஆறு சுத்துல வந்து இடையில லிங்கா வடிவத்துல இருக்கக்கூடிய அந்த வடிவம் தான் முருக வந்து அங்க வந்து வடிபாடு வந்து செய்யறாங்க அந்த சிறப்புகள் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப தமிழ்நாடு வழிபாட்டு முறைகள் எல்லாம் வந்து தமிழ்நாடு போலதான் இருக்கு இன்னொரு முக்கியமான வேறுபாடு என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னாக்கா தமிழ்நாட்டுல வந்து குண்டிருக்க மேடம் வந்து குமரன் எடுக்க மேடம் ஆந்திரால வந்து இதுக்கு மாறாக நிலப்பரப்புல முருகனுடைய வழிபாடு தலங்கள் வந்து இருக்கு முக்கியமா வந்து பாம்பு தான் அங்க வந்து அந்த வழிபாடு வந்து நடந்துட்டு இருக்கிறது வந்து அந்த வித்தியாசமா வந்து நம்ம வந்து சொல்லலாம் தமிழ்நாடுக்கும் இங்க இருக்கக்கூடிய ஆந்திரால இருக்கக்கூடிய வழிபாட்டு இதுல வந்து வித்தியாசமா வந்து நம்ம வந்து சொல்லிக்கலாம் அது மட்டும் இல்லாம அங்க வந்து எப்படி அந்த வேண்டுதல்கள் எல்லாம் வந்து சொல்லக்கூடிய நிலையில இங்க எப்படி வேண்டுதல்கள்லாம் வைக்கிறாங்களோ அதே மாதிரிதான் அங்கேயும் ஆனா பெரும்பாலும் வந்து இந்த நாகதோஷ வழிபாடு நாகதோஷம் வந்து நீக்கிறதுக்கும் குழந்தை பேருக்காக வந்து அங்க ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து அவங்க வழிபாடு வந்து அங்க செய்யறது வந்து சிறப்பா வந்து